தமிழக பாஜக கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தன்னுடைய செல்போன் அழைப்புகளை தமிழக அரசு ஒட்டு கேட்பதாக பரபரப்பு குற்றச்சாட்டினை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசும்போது, கூட்டணி பற்றியும் எத்தனை சீட் என்பதை பற்றியும் யாரும் கவலைப்பட தேவையில்லை. இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் பதிவு போட வேண்டாம். இதை பற்றி அகில இந்திய தலைமை முடிவு செய்து கொள்ளும். தமிழக அரசு என் செல்போனை ஒட்டு கேட்பதோடு யார் என்ன செய்கிறார்கள் என்பதை தொடர்ந்து வேவு பார்த்துக் கொண்டிருக்கிறது. எனவே பாஜக கட்சியின் தொண்டர்கள் அனைவரும் செல்போனில் பேசும்போது எச்சரிக்கையாக பேசுவது நல்லது என்றார். மேலும் அவர், பாஜகவினர் செல்போன் அழைப்புகளை திமுக கேட்கிறது என்று கூறியது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.